நண்பா, Parantha vaanathil பறக்க பிறந்தவன் நீ. மறந்து விடாதே, பயத்தில் படிந்து விடாதே. இருக்கையிலிருந்தே இறக்கைக்காக ஏங்கி, உன் இருக்கையிலிருந்தே இறக்கைக்காக ஏங்கி இளமையை இழந்து விடாதே. இரு கைகள் இருக்கையில் இறக்கைகள் எதற்கு? இரு கைகள் இருக்கையில் இறக்கைகள் எதற்கு? புத்தாண்டு பிறப்பதில் புதுமையில்லை, புத்தாண்டு பிறப்பதில் புதுமையில்லை. புதியவனாய் நீ பிறந்திடு, புதுமைகள் புரிந்திடு. சாதனையை சிந்தனையில் வை, சிந்தனையை செயல்படுத்து, செயலை சாதனையாய் மாற்று. சாத்தியம் இல்லாததை செய்வது மட்டுமே சாதனை அல்ல. சாத்தியமில்லாததை செய்வது மட்டுமே சாதனை அல்ல. சத்தியமுடன் செய்யும் சாதாரண செயலும் சாதனையே. விழித்திரு, பகல் மட்டும் போதாது, இரவையும் இரவல் வாங்கு. நீ இரவையும் இரவல் வாங்கு. உன் விழி திறக்க பிறக்கும் பல வழிகள். அவ்வழிகளில் நல்வழியில் நீ நடந்தாலும் உன்னை தடுக்கிவிட துடிக்கும் பல உள்ளங்கள். நீ தடுக்கியே விழுந்தாலும், நீ தடுக்கியே விழுந்தாலும் Parantha vaanathil பறக்க பிறந்தவன் நீ. மறந்து விடாதே, பயத்தில் படிந்து விடாதே.